இந்த மன்னா வருகிற பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார் நீங்க புரிந்து கொள்ளணும். கர்த்தர் இந்த வார்த்தையை அனுப்புகிற பொழுது சங்கீதக்காரன் சொல்லுகிறான், அவர் வசனத்தை தியானிக்கையில் எனக்கு அக்கினி மூண்டது. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருந்திரளான ஜனங்கள் எப்படி தெரில, நம்ம சபைக்கு வரவங்கெல்லாம் சபையில் செய்தி கொடுத்தோன்னே எழுத ஆரம்பிச்சிருவாங்க. அதெல்லாம் விளையாட்டு இல்லை. அந்த வார்த்தையில் இருக்கிற தாகம், வார்த்தையில் இருக்கிற ஆர்வம், அதை வந்து அது இருக்கணும், அது அப்படியே ரெக்கார்டு இருக்கணும். இதெல்லாம் நாங்களும் அது மாதிரிலாம் எழுதியிருக்கோம், இல்லைன்னு சொல்ல. இது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, இது வார்த்தை மீது இருக்கிற தாகம். அப்பொழுது அந்த வார்த்தை என்ன செய்கிறது என்று கேட்டால், வார்த்தை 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 தான். நானே வழி சத்தியம் ஜீவனம். உபாகமம் 4:12 வாசிக்கிறோம். அந்த அக்கினி நடுவிலிருந்து கர்த்தர் உங்களோடு பேசினார், வார்த்தைகளின் சத்தத்தை நீங்கள் கேட்டீர்கள், அந்த சத்தத்தை நீங்கள் கேட்டதே அன்றி ஒரு ரூபத்தையும் காணவில்லை. இதுக்குத்தான் அந்த உபதேசத்தில் என்ன சொல்லப்படுகிறது? இது பெந்தகோஸ்தே உபதேசம் எல்லாம் எடுத்துக்கொள்ளாதீங்க, கர்த்தருடைய உபதேசம், இயேசு கிறிஸ்துனுடைய உபதேசம். இந்த ஃபோட்டோலாம் நம்ம என்கரேஜ் பண்ணுறது இல்லை. இயேசுநாதர் அந்த தாடி வச்சுக்கின்னு பெரிய முடியை விட்டுன்னு அங்கேயும் போ, அது அந்த ஃபோட்டோலாம் என்கரேஜ் பண்ணுறது இல்லை. ஏன் அது சுவிசேஷத்தில் என்கரேஜ் பண்ணுறாங்கன்னா, விழிப்புணர்வுக்காக சொல்கிறாங்க, இதுதான் ஏசப்பா அப்படின்வாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் நம்ம சொல்ல முடியாது. சேராபீன்களும் கேருபீன்களும் தன் முகத்தை சேட்டைகளால் மூடுகிறது. உண்மையான தேவ பிரசன்னத்தை உணர்கிற சபையார் உண்மையாய் தேவ பிரசன்னம் இருக்கிற பொழுது நீங்கள் முகமுகமாக கர்த்தரை பார்க்கிற ஜனங்களாக நீங்கள் என்ன செய்வீங்க? உங்கள் முகத்தை மூடிக்கொள்வீங்க, உங்கள் கண்களை மூடிக்கொள்வீங்க, உங்கள் தலைகளை வணங்கி கொள்வீங்க, உங்கள் ஆத்துமா தாழ்த்தப்படும். தேவ சமூகத்துக்கு வருகிற பொழுதே பயபக்தியோடு வரும். இந்த கண்ணோட்டம் எல்லாம் வேற மாதிரி மாறிடும். இப்போ நல்லா யோசித்து பாருங்க, சபைக்கு என் பொண்ணை கூட்டு வரேன், என் பையனை கூட்டு வரேன், இந்த பொல்லாப்பு செய்கிற காரியங்களெல்லாம் நடக்குது இல்லையா? அந்த பாக்கோடு இருக்கிறவனை கர்த்தர் வெளியே அனுப்பிச்சிடுவார், இந்த வார்த்தைக்குள்ளே கொண்டு வர மாட்டார். நீ ரெஸ்டாரண்ட்டில் கூட்டுமே காமிக்க பொண்ணையும் மாப்பிள்ளையும் கார் பார்க்கிங்கில் பார்த்துக்கோங்க, ஷாப்பிங் மாலில் பார்த்துக்கோங்க, சபை இல்லை இடம். இந்த புரோக்கர் வேலை பார்க்கறதுக்கெல்லாம் பொண்ணை கூட்டின்னு வர்றது சர்வீஸுக்கு இவங்க வந்து பொண்ணை பார்க்க வராங்க, கர்த்தரை பார்க்க வர சொன்னால் எப்படி இருக்கு பாருங்க. மேட்ரிமோனியல் சென்டர் மாதிரி ஆயிடுச்சு சபை, புரோக்கர் ஆஃபீஸ் மாதிரி ஆயிடுச்சு. வியாபார வீடு ஆக்குறதப்போ இந்த மனநிலை இருக்காது. கர்த்தர் அந்த ஜனங்களுக்கு அந்த வார்த்தையினுடைய அபிஷேகத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்க மாட்டார். இது கட்டுக்கடங்காத கிடாரியா இருக்கும். சபைக்கு போக்குவரத்துமா இருக்கிற துன்மார்க்கனா இருப்பான். அவன் மரிக்க கண்ணின் பிரசங்கி சொன்னதை போல இருக்கும். இந்த சேராபீன்கள் கேராபீன்கள் தேவனுடைய சமூகத்தில் இருக்கிறது மூடிக்கொள்ளுகிறது. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்த, சேனைகளின் கர்த்தர்.